இலங்கை அரசு ஒப்புதல் அளித்து ஏற்றுக்கொண்ட இந்த சீடோ சமுதாயம் வந்து இன்று வரைக்கும் சட்டம் மூலமாக உருவாக்கப்படவில்லை அதை வந்து நாங்கள் உருவாக்கணும் என்ற வந்து இன்றைக்கு வினயமான ஒரு கோரிக்கையாக கேட்டு நிற்கிறதோட மற்றது எங்கள செயற்பாட்டாளர்கள் முன்னாள் போராளிகள் தொடர் புலனாய்வு துறையினரின் கண்காணிப்பு மற்றும் அச்சுறுத்தலுக்கு ஆளாகி கொண்டிருக்கிறாங்க இதற்கு முக்கிய காரணமாக இருக்கின்றது பயங்கரவாத தடை சட்டம் இது வந்து எங்களுடைய வடக்குகளுக்கு பெண் செயற்பாட்டாளர்கள் மீது தீவிரமாக செயற்படுவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது

இருக்கிறோம் அதாவது நாங்கள் சிங்கள பெண்களாக இருக்கட்டும் தமிழ் பெண்களாக இருக்கட்டும் இன்றைக்கு பாலியல் ரீதியான வன்கொடுமைகள் உடலியல் ரீதியானது உளவியல் ரீதியானது இணைய குற்றங்கள் என்று குற்றங்கள் வந்து நீள் கயிற்று பாதையில் நீண்டு கொண்டே போய் கொண்டிருக்குது ஆனால் தீர்வுகள் வந்து இன்றைக்கு வரைக்கும் கிடைக்கப்பெறாமலே இருக்குது இதற்கு வந்து சட்டங்கள் இறுக்கமான முறையில் இல்லாமையும் தளர்வாக இருக்கிறது தான் காரணமாக இருக்குது நாங்கள் நினைக்கிறோம் அதை வந்து இன்றைக்கு வலியுறுத்தி தான் இந்த இடம் இடம்பெறுகிறது குறிப்பா பார்த்தமாக இருந்தால் டிசம்பர் நாலாம் தேதி ஒரு பெண் உரிமை செயற்பாட்டாளர் அதாவது ஒரு அறுபத்தொரு வயதுடைய பெண்மணியோர நவரத்னம் அஞ்சலி தேவியை வந்து குற்றப்புலனாய்வு பயங்கரவாத தடை சட்ட பிரிவினர் வந்து விசாரணைக்கு அழைத்து இருக்கிறார்கள் இப்படியான சம்பவங்கள் வந்து நீண்டு கொண்டே போகுது அதே மாதிரி கடந்த பதினோராம் தேதி டிசம்பர் மாதம் அப்துல்லா நீதிபதி என்ற தலைமையில் வந்து ஒரு பதினைந்து வயது சிறுமியை பாலியல் துஷ்பிரயோகம் செய்ததுக்கான ஒரு குற்றமா முப்பது வருட கடவுளிய சிறை தண்டனையும் அவருக்கு மூன்று லட்சம் ரூபாய் பணம் வந்து அந்த சிறுமிக்கு கொடுக்கும்படியும் தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது இப்படியான தீர்ப்புகள் வந்து இந்த காலப்பகுதியில் வழங்கப்படுறத நாங்கள் மதிக்கிறோம் வரவேற்கிறோம் அதனோட நாங்கள் கேட்டு நிற்கிறது வந்து இப்படி காலதாமதங்கள் இல்லாமல் தீர்ப்புகள் வழங்கப்படுற பட்சத்தில் மாத்திரம்தான் இதற்கான ஒரு முற்றுப்புள்ளியை நாங்கள் வைக்க முடியும் சட்டங்கள் இருக்கமானால்

இலங்கை பயங்கரவாத தடை சட்டத்தினை நீக்கி ஏற்றுக்கொண்ட சீரோ சமுதாயத்தின் அடிப்படையில் புதிய சட்ட மூலத்தினை கொண்டு வருவதனூடாக பெண்களுக்கு எதிரான வன்முறைகளையும் பாராபட்சிகளையும் நிறுத்தவுடன் உதவுங்கள் இலங்கையின் பன்முகப்படுத்தப்பட்ட பிரச்சினைக்கு முகம் கொடுத்து வரும் பெண்களுக்காக குரல் கொடுத்து இலங்கையின் கிழக்கு மாகாண பெண் மனித உரிமை பாதுகாவலர் அமைப்பானது பதினாலு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகிய இன்றைய தினம் திருகோணமலையில் ஒன்று கூடி ஊடக சந்திப்பின் மூலம் எங்களது ஒருமித்த கோரிக்கையை தங்களுக்கு சமர்ப்பிக்கின்றோம் இலங்கையின் அனைத்து பெண்களுக்கும் இன மத சமூக வேறுபாடுகளை கடந்து ஆணாதிக்க அடிக்கும் முறைகளையும் வன்முறைகளையும் எதிர்கொண்டு வருகின்றனர் ஆணாதிக்க மேற்பட்ட குடும்ப சமூக வேலைத்தள அரசு அடக்குமுறைகளுக்கு இலங்கை பெண்கள் அனைவருமே உள்ளாகின்றனர் இணையவழி குற்றங்கள் அதிகரித்துள்ளன குறிப்பாக பாடசாலை மாணவர்கள் மீது மீதான பாலியல் இம்சைகள் வன்முறைகளே சிறுவர்களே அதிகம் பாதிக்கப்படுகின்றனர் குறிப்பாக இலங்கையில் உள்ள பெண்கள் மீதான வன்முறைகள் அதிகரித்து கொண்டு செல்வதுடன் பெண்களுக்கான பாராபட்சங்களும் இன்றை வரை தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது குறிப்பாக பாதிப்புக்கு உள்ளான உள்ளாக்கப்படுகின்ற பெண்களுக்கு உடன் நீதி கிடைக்கக்கூடிய காத்திரமான சட்ட காரணத்தினால் தவறு செய்தவர்கள் தப்பித்துக் கொள்கின்ற நிலைதான் தற்போது இருக்கின்றது இருந்தபோதும் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி தொடக்க மே மாதம் மூன்றாம் தேதி வரையான கால பகுதியில் திருகோணமலையில் சம்பூர் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பிரதேசத்துள்ள பதினைந்து வயதுடைய சிறுமியை பாலியல் துஷ்பிரத்துக்கு உட்படுத்திய நாற்பத்தோரு வயதான நபருக்கு முப்பது பேருடைய சிலை தண்டனை விதிக்கப்பட்டதுடன் பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு மூன்று லட்சம் ரூபாய் நஷ்ட வழங்குமாறு திருவோணமலை மேது நீதிமன்றம் கடந்த பதினொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி அன்று தீர்ப்பு வழங்கியது எமது கிழக்கு மாகாண பெண் மனித உரிமை பாதுகாப்பு அமைப்பு வரவேற்கின்றது இது போன்றதொரு நீதிமன்ற தீர்ப்புகள் பாதிக்கப்படும் பெண் பிள்ளைகள் மற்றும் பெண்களுக்கு கிடைக்க வேண்டும் என்பதையும் உரிய அரச திணைக்களங்களை வேண்டி நிற்கின்றோம் அத்துடன் இலங்கை அரசாங்கத்தினால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட பெண்களுக்கு பெண்களுக்கு எதிரான எல்லா விதமான பாரபட்சங்களையும் இல்லாது ஒழித்து சீரோ சமவாயத்தின் அடிப்படையில் இயன்ற வரை சட்டமூலம் உருவாக்கப்படாமல் இருப்பதும் பெண்களுக்கு எதிரான வன்முறைகளையும் பாராபட்சங்களையும் காட்டுகின்றதுக்கு சாதகமாக இருக்கின்றது என்பதையும் இந்த இடத்தில் விசதமாக குறிப்பிட்டு விரும்புகிறோம் இது இவ்வாறு இருக்க குறிப்பாக இலங்கையின் வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் நீதி மற்றும் உரிமைகள் கோரி ஜனநாயக போராட்டங்கள் மற்றும் நடவடிக்கைகளை பாதிக்கப்பட்ட பெண்கள் வலிந்து ஆக்கப்பட்டவர்களின் பெண் உறவினர்கள் முன்னாள் பெண் போராளிகள் படுகொலை செய்யப்பட்டவர்களின் பெண் உறுப்பினர்கள் காணியை இழந்த பெண்கள் மேற்கொள்கின்ற போது இலங்கையில் ஆட்சி மாறிய நிலையிலும் இன்று வரை வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் இவர்கள் விசாரணைக்கு உட்படுத்தப்படுவதும் அச்சுறுத்தலுக்குள்ளாக்கப்படுவதும் தொடர்ந்த வண்ணமே இருக்கின்றது அத்துடன் மேற்படி பாதிக்கப்பட்ட பெண்கள் தங்களுக்கான நீதி கோரி ஜனநாயக போராட்டங்கள் மற்றும் சந்திப்புகளை மேற்கொள்கின்ற வேளையில் அவர்களுக்கு இலகுபடுத்துனரலாகவும் வழிகாட்டியாகவும் செயற்படுகின்ற பெண் மனித உரிமை பாதுகாவலர்களுக்கும் மேற்படி இலங்கை அரசாங்கத்தின் புலனாய்வுகளாலும் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு கொண்டுதான் வருகின்றோம் குறிப்பாக கடந்த நாலாம் தேதி டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் அன்று அன்று திருகோணமை மாவட்டத்தில் உள்ள பெண் மனித உரிமை செயற்பாட்டாளரான அறுபத்தொரு வயது கொண்ட திருமதி நவரத்னம் அஞ்சலி தேவி அவர்கள் இலங்கை பயங்கரவாத தரச்சிட்ட பதிவின் கீழ் அதாவது சிடிஐடியினால் அழைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருந்தார் இச்சம்பத்தினை பெண் மனித உரிமை பாவ பாதுகாவலர் என்ற அடிப்படையில் எமது அமைப்பு வன்மையாக கண்டிக்கின்றது மதிப்புக்குரிய ஜனாதிபதி அவர்களே இலங்கையின் பெண் பிள்ளைகள் மற்றும் பெண்களுக்கு இடம்பெறுகின்ற வன்முறைகளையும் பெண்களுக்கு எதிராக இழைக்கப்படுகின்ற பாரா